அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். ரமதான் வரப்போகுது, அதனால இந்த மாதம் முழுக்க வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரமதானுக்கான ஸ்பெஷல் வீடியோஸை தான் வரப்போகுது. அந்த வகையில் இந்த வீடியோவில் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கான ஒரு குட் நியூஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ரமதான் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு துளி கூட நம்ம வந்து கலரிங் சேர்க்காம நெல்லிக்காயிலிருந்து எப்படி சிரப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சூப்பரான ஜுவல்லரி ஷாப் பற்றி பார்த்துருவோம். பெண்களுக்கு அழகு சேர்க்கிறதே இந்த நகைகள் தான் இல்லையா? அதுலேயும் தங்கத்தில் நகை போடணும் அப்படின்றது எல்லா பெண்களுக்குமே இருக்கிற ஒரு காமனான ஆசை தான். ஆனால் இந்த தங்கத்தோட பெருமதி கூடிட்டே போகிறதுனால நினைச்சதுமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெரிய டிசைனை வாங்குறது அப்படின்றது எல்லாராலையும் முடியறது இல்லை. வருஷ கணக்கில் பாவிக்கக்கூடிய மாதிரி பளபளன்னு தங்கம் போலவே ஜொலிக்கிற இமிட்டேஷன் நகைகளை இவங்க கிட்ட நீங்க வாங்கலாம். சாதாரணமா ஒரு ஃபேன்சி ஷாப்ல போயிட்டு நம்ம வாங்குறதை விடவுமே ரொம்ப குறைவான ரேட்ல இவங்க நமக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு மெயினான ரீசன் இந்தியால இருந்து டிரெக்டாவே இவங்க சேல் பண்றதுதான். நானும் வீட்டில இருந்தபடி ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற லேடிஸ் இவங்க கிட்ட தாராளமா நீங்க வந்து ரீசெலரா ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ரீசெலர்ஸுக்கு ஒரு பெஸ்டான ப்ரைஸும் காத்துட்டு இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்க இத்தனை யூனிக்கான கலெக்ஷன்ஸும் இவங்க வச்சிருக்க கலெக்ஷன்ஸ்ல ஒரு சிலது தான் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? டெய்லி அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. நான் குரூப்புக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். இலங்கையில நீங்க எங்க இருந்தாலும் இவங்களோட தரமான இந்த யூனிக்கான கலெக்ஷன்ஸை கொரியர் மூலமா பெற்றுக்கொள்ளலாம். மேலதிகமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த நெல்லி சிரப் பண்ணுறதுக்கு நான் வந்து இதை மாதிரி நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். நெல்லிக்காயில் வந்து அதிகம் பெருசாக இல்லாமல் சின்னதாக இருக்கிற நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் சின்ன நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து அந்த கசப்பு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவோம், அதுதான். இந்த நெல்லிக்காயில் வந்து ஆக பெருசில் நம்ம பண்ணுறதை விட இதை மாதிரி சின்ன சைஸில் இருக்கிற நெல்லிக்காயில் பண்ணும்போது தான் நல்ல கலர் கிடைக்கும். கொஞ்சம் குறைவான அளவில் இந்த சிரப் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்திய நாள் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்காக நான் வந்து முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு இந்த நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். முதல்ல அதுக்குள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி அதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதை கட் பண்ணுறதுக்கு அந்த நெல்லிக்காவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து கோடுகள் மாதிரி இருக்கும். அந்த கோடுகள்லேயே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம்னா சின்ன சின்ன பீசஸாக அதுவே ஈஸியாக ரிமூவ் ஆகி வரும். அப்போ இந்த மாதிரியே நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இந்த நெல்லிக்காவோட அளவு பார்த்தீங்கன்னா சரியாக இருநூற்றம்பது கிராம் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்த துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து இதை மாதிரி ஒரு ஜாரில் சேர்த்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். பிளெண்டர் ஜார் எடுத்திருக்கேன். இதை வந்து முதல்ல நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு அடுத்ததாக தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ லேசாக இதை நான் வந்து இந்த க்ரஷ் பண்ணி எடுத்துட்டேன்.
நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிளெண்ட் பண்ணால் தான் ஜூஸை ஈஸியாகவே நம்ம புழிஞ்செடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து நான் வந்து நல்ல மையாக இதை அரைச்சி எடுத்திருக்கிறேன். நமக்கு வந்து இந்த தேங்காய் பூவெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பதத்தில் இப்போ இது கிடச்சிருக்கு. இனி இதிலேருந்து நம்ம வந்து ஜூஸை தனியாக புழிஞ்செடுக்க போகிறோம். நம்ம எடுத்திருந்த அந்த கொஞ்சம் நெல்லிக்காயில் நம்ம வந்து தண்ணி சேர்த்து அரைச்சதுக்கு பிறகு நமக்கு நிறையவே ஜூஸ் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து புழிஞ்சு எடுத்ததுக்கு பிறகு நமக்கு ஒரு பார்ட் தனியாக கிடைக்கும். இந்த சக்கை மாதிரி ஏதோ ஒரு பார்ட் இருக்கும். நமக்கு இது தேவையில்லை. நம்ம தனியாக இந்த ஜூஸ் வச்சுட்டு தான் ஃபுல்லாகவே ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ இந்த ஜூஸ் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நான் வந்து கப்பளவுகளில் முதல்ல அளந்து எடுத்துக்கொள்கிறேன். கப்பில் நீங்கள் வந்து இந்த ஜூஸை அளந்து எடுக்கும்போது அது ஒரு ஸ்டெயினரில் போட்டு வடித்து எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வந்து எவ்வளோ ஜூஸ் இருக்குது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ இதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஜூஸ் எடுத்துட்டேன். இனி அடுத்ததாக இன்னொரு அரை கப் கூட எனக்கு கிடச்சிருந்துச்சு. மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு எனக்கு இந்த அளவில் ஜூஸ் கிடச்சிருந்துச்சு. சரியாக இருநூற்றம்பது கிராம் அளவு நெல்லிக்காவை நான் வந்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சதில் மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இனி அடுத்ததாக இதுக்கு வந்து நம்ம ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இதில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சரியாக சீனி சேர்த்துக்கொள்ள போகிறோம். சீனியை சேர்த்ததும் தண்ணியில் நல்லாவே அதை கரைச்சிட்டு கொஞ்ச நேரம் அதை கொதிக்க மட்டும் அப்படியே விடுங்க. கொஞ்சம் குறிப்பிட்ட நேரம் வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்போ தான் இந்த சிரப் வந்து கொஞ்சம் நமக்கு திக்காக கிடைக்கும். சரியான அளவு சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு ஜூஸ் கிடைச்சிருந்துச்சு. அதே அளவில் தான் நம்ம வந்து தண்ணி எடுத்திருக்கோம். அடுத்தது ஒரு கப் அளவுக்கு நம்ம சீனி எடுத்திருக்கோம். மீடியம் ஃப்ளேமில் நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லாவே கொதிக்க விட்டு எடுத்திருக்கேன். சிரப் வந்து கொஞ்சம் நமக்கு அந்த தண்ணி வற்றி வரும். அதே நேரம் அது வந்து கொஞ்சம் திக்காக ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிரப்டை பதத்தை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கொள்ளலாம். லேசாக நீங்கள் இதை மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு நூல் பதம் வந்து போகணும், அவ்வளவுதான். அது வந்து திக்காக ஒரு நூல் போலவே நிற்கக்கூடாது. அந்த பதம் கொண்டு வராதிங்க. லேசாக நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு நூல் வந்து அதில் விளங்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். இனி இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஜூஸை சேர்த்துக்கொள்ளலாம். ஒன்றரை கப் அளவுக்கு ஜூஸை நம்ம சேர்த்துக்கொள்வோம். நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸே ஓரளவு கலரில் தான் இருக்குது. இப்போ இதை சுகர் சிரப்பில் சேர்த்து நம்ம வந்து கொதிக்க விட்டு எடுக்கும்போது ஒரு அழகான கோல்டன் கலர் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து எந்த விதமான ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரிங்கோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ நம்ம சேர்க்கணும் அப்படின்றதே இல்லை. இந்த மாதிரி ஜூஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். லெமன் ஜூஸை நீங்கள் வந்து சுகர் சிரப் சேர்க்கும் போதும் ஆட் பண்ணலாம். நான் வந்து இந்த ஒரு ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன்.
குறிப்பிட்ட அளவு நேரத்தில் நமக்கு வந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் ஆகிட்டு வரதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு ஓரங்களில் நுரை போல் படிஞ்சு வரும். இந்த மாதிரி வரதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். அந்த நெல்லிக்காயில் இருக்கிற கசப்புத்தன்மை தான் அந்த மாதிரி ஓரத்தில் வாரது. இந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில காய்களில் வந்து கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கலாம், அதனால் கொஞ்சம் நுரை மாதிரி வாரதும் கூடுதலாக இருக்கும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் சிரப் குயிக்காகவே திக்காகிடும். அப்போ நமக்கும் வந்து ரிமூவ் பண்ணுறது கஷ்டமாகும். ஸோ லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ இந்த சிரப்பில் நம்ம வந்து பதத்தை செக் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் இந்த கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து இந்த ஒட்டி பிடிக்கிற பதத்தில் இருக்கணும். அதை தவிர்த்து ஒரு நூல் பதம், அந்த ஒரு கம்பி பதம் அதெல்லாம் வந்துடக்கூடாது. சிரப்புக்கு வந்து அந்த மாதிரி பதம் தேவையில்லை. நெல்லி கோடியல், நெல்லி க்ரஷ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்விடான தன்மையில் தான் இருக்கும். இது வந்து ஓரளவு திக்னஸோடு இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம திக்காக காய்ச்சி வச்சோம் அப்படின்னு சொன்னால். ரெடி பண்ண சிரப்பை லேசாக நான் வடித்து எடுத்துக்கொண்டேன். எக்ஸ்ட்ராவாக அந்த நுரைகள் மாதிரி இருந்தாலும் அது வடியிலேயே வந்துடும். ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து வெளியில் வச்சு இந்த சிரப்பை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் அதை விட அதிகமாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். இதை மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ஒரு துளி கூட நம்ம வந்து கலரிங் சேர்க்க தேவையில்லை. சின்ன நெல்லிக்காய் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயே நல்ல கலர் கிடைக்கும். இந்த நெல்லிக்காயில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் கசப்பாக இருக்கிறதுனாலேயே சின்னவங்க சாப்பிட மாட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு ஜூஸ் போட்டு கொடுங்க, எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. அண்ட் அதை மாதிரி நோன்பு காலத்துக்கு ஏற்ற உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கான குட் நியூஸ் இதுதான், பார்த்துட்டு வந்துடுங்க.
இஸ்லாத்தின் காணிக்கை சமர்ப்பணம். அன்பு உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அல் ஹாஃபில் முஆஷியாம். நாம் இன்னும் ஓரிரு தினங்களிலே புனித ரமலான் மாதத்தினை சந்திக்க காத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ரமலான் மாதத்தில் நம்முடைய மார்க்கம் சம்பந்தமான தேடல்களை அதிகரிக்கும் நோக்கிலே நாம் எமது குழுவினால் ஒரு கேள்வி பதில் நிகழ்வு ஒன்றினை ஏற்பாடு செய்ய காத்திருக்கின்றோம். கேள்வி பதில் நிகழ்ச்சியை நாம் நடத்துவதற்காக வேண்டி Cake with shanu என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலின் மூலமாக நாம் எமது கேள்விகளை நேயர்களுக்கு நாம் அறிய தருவோம். அந்த அடிப்படையிலே ரமலான் ஆரம்பத்தில் முதல் முதலாம் நோன்பிலிருந்து முப்பதாவது நோன்பு வரை ஒவ்வொரு தினமும் தினம் தினம் ஒரு கேள்வி கேட்கப்படும். கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு அன்றைய தினத்திலே நாம் தரக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலமாக உங்களது பதில்களை அனுப்பி நீங்களும் வெற்றியாளர்களாக மாறிக்கொள்ளுங்கள். ரமலான் முடிவில் அதிகமாக வெற்றியை அதிகமான விடைகளை கூறி வெற்றியாளராக ஆகக்கூடிய நபர்களுக்கு நாம் பெருமதியான பண பரிசுகளையும் வழங்க காத்திருக்கின்றோம்.
எல்லாருமே இந்த போட்டியில் பங்கு பெற்றதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த முதலாம் தேதியில இருந்து நம்மளோட சேனலில் வரப்போகிற இந்த முப்பது வீடியோஸ்லையும் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அந்த ஒவ்வொரு கேள்விகளுக்குமான விடைகளை இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறது மூலமாக பெருமதியான பணப்பரிசல்களை வென்றெடுக்கிற அதிர்ஷ்டசாலிகளாக நீங்களும் ஆகலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்குமே சரியான பதில்களை அனுப்பியும் வைங்க. இன்ஷால்லா இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.